Hi viewers, இந்த பூமியில் எமக்கு வாழ்க்கையையும் உயிரையும் தந்த இந்த சூரியன் ஏதோ ஒரு நாள் அழிந்து விடும் என்றால் அதுதான் பிரபஞ்சத்தின் மறுக்க முடியாத உண்மையாகும். இந்த சூரியன் இல்லாவிட்டால் எமது பூமியோ எந்த ஒரு சூரியனை சுற்றி வரும் கிரகமோ தோன்றி இருக்காது, பூமியில் உயிர் வாழ்க்கையும் நடைபெறாது என்பதை நாம் அறிவோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தின் நியதிப்படி தோன்றிய எதுவும் அழிய வேண்டும் தானே. அவ்வாறுதான் சூரியனும் ஒரு நாள் மறைந்துவிடும். அழியும் என்பதை விட மறைந்துவிடும். சூரியன் இப்பொழுது இருக்கும் அந்த நிலையிலிருந்து மறைந்துவிடும் என்பதுதான் உண்மையாகும். ஏனென்றால் இந்த பிரபஞ்ச நியதியின்படி தோன்றிய எதுவும் மறைந்து வேறொரு ஆற்றலாகவோ வேறொரு பொருளாகவோ சக்தி வடிவாகவோ மாறுமே ஒழிய முற்று முழுதாக அழிந்து இல்லாது ஒளிந்து விட மாட்டாது. ஆகவே சூரியன் எவ்வாறு தனது ஃபைனல் ஸ்டெப்பை, அதாவது அழிவினை நோக்கி செல்லும், ஃபைனலாக அது எவ்வாறு இந்த முழு சூரிய மண்டலத்தையும் அழித்துவிட்டு தானும் இல்லாது ஒளியும் என்பதை பார்க்க முன்னர் நாம் இந்த சூரியன் எவ்வாறு தோன்றியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதுவும் தோன்றினால்தானே அது மறைய முடியும். சரி, இப்பொழுது இந்த பிரபஞ்சம் தோன்றி சுமார் ஆயிரத்தி முந்நூறு கோடிகள் ஆண்டுகள் வரை ஆகின்றன. அதில் எமது சூரியனும் பூமி உட்பட ஏனைய கோள்களும் தோன்றி நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் மட்டுமே ஆகின்றன. எனவே சூரியன் இப்பொழுது தோன்றி இப்பொழுது இருக்கின்றது தானே அந்த விண்வெளியின் பிரதேசம், சூரியன், பூமி மற்றும் இந்த அனைத்து கோள்களும் உட்பட்ட அந்த சூரிய மண்டலம் இருக்கும் அந்த பிரதேசத்தில் சூரியன் தோன்ற முன்னர், அதாவது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் மிகப்பெரிய வாயுக்களையும் தூசுக்களையும் கொண்ட மொலக்யூலர் கிளவுட் எனப்படும் மேகமண்டலம் காணப்பட்டது. இந்த மேகமண்டலம் சூரியனிற்கு முன்னர் வாழ்ந்து மறைந்த வேறொரு நட்சத்திரம் வெடித்து சிதறியதினால் ஏற்பட்ட அந்த எஞ்சிய பாகங்களை கொண்டு உருவான மொலக்யூலர் கிளவுட்ஸாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. எவ்வாறெனினும் ஒரு பெரிய மொலக்கு மொலக்யூலர் கிளவுட்ஸில் இருந்து தான் சூரியன் தோன்றியது. அது எவ்வாறு என்றால் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் சூரியனிற்கு பல பல அல்லது சில ஒளியாண்டுகள் தொலைவில் இன்னும் ஒரு நட்சத்திரத்தின் பெருவெடிப்பு ஏற்பட்டது, அதாவது சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன். அதன் காரணமாக ஒரு சலனம் ஏற்பட்டது, ஒரு மூமெண்ட் ஏற்பட்டது. அந்த சலனம் அதிர்வுகளை ஏற்படுத்தியது அருகில் உள்ள அந்த சூரியனை உருவாக்க காரணமான மொலக்யூலர் கிளவுட்ஸில். அதனால் அதன் மையப்பகுதி மையப்பகுதியில் உள்ள அணுக்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி மிகவும் அதிகமான வெப்பத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு பருப்பொருளை உருவாக்கின. அதுதான் சூரியன். அதிலிருந்து எஞ்சிய பகுதிகள் பூமி உட்பட ஏனைய கோள்களாக உருவெடுத்து சூரியனை வலம் வரத் தொடங்கின. இவ்வாறுதான் சூரியனும் பூமியும் உருவானது. உருவாகி பல மில்லியன் கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளின் பின்னர் பூமி சூரியனை சரியான இடத்திலிருந்து சுற்றி வருவதனால் பூமியில் உயிர்கள் தோன்ற காரணமாகின. சரி, இவ்வாறு நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இந்த சூரியனும் பூமியும் படிப்படியாக பரிணாமம் அடைந்து வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சுமார் நானூறு அல்லது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு இந்த சூரியனில் இந்த ப்ரொசஸ் இவ்வாறு நடைபெறும் என்று கூறுகிறார்கள். அதாவது இன்னும் ஒரு விடயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சூரியன் எவ்வாறு வெப்பத்தையும் ஒளியையும் வழங்குகின்றது என்று. இந்த சூரியனது வெப்பமும் ஒளியும் தான் இந்த பூமியில் உயிர் வாழ்க்கை நிகழ்வதற்கும் பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வந்து கொண்டிருப்பதற்கும் காரணம். இந்த வெப்பமும் ஒளியும் இல்லாவிட்டால் பூமியில் உருகள் உயிர்கள் தோன்றி இருக்கவே மாட்டாது என்பதை நாம் அறிவோம். இந்த வெப்பத்தையும் ஒளியையும் சூரியன் ஒரு பை ப்ராடக்டாகத்தான் உருவாக்குகின்றது. அதாவது சூரியனது மையத்தில் ஹைட்ரஜன் அணுக்கள் இரண்டு ஒன்றுடன் ஒன்று கலந்து ஹீலியம் அணுக்களை உருவாக்குகின்றன. இவ்வாறு ஹீலியம் அணுக்கள் உருவாகும் போது அதன் ஒரு பை ப்ராடக்டாக வெப்பமும் ஒளியும் சூரியனது மையத்தில் உருவாகி பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து சூரியனின் மேற்பரப்பிற்கு வந்து விண்ணில் விசிறப்படுகின்றன. அதில் ஒரு பகுதியை தான் பூமி பெற்று பூமியில் உயிர்களை தோற்றுவித்து இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சரி, இப்பொழுது நாம் கண்டோம் சூரியனது மையத்தில் ஹைட்ரஜன் அணுக்கள் எப்பொழுதுமே இணைந்து ஹீலியம் அணுக்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றன என்று. இதுவும் ஒரு ப்ராசஸ் தான். இது தொடர்ந்து இவ்வாறே நடைபெற்று கொண்டிருக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் இவ்வாறு he hydrogen அணுக்கள் இணைந்து இணைந்து ஹீலியம் அணுக்களை உருவாக்கி கொண்டிருக்கும் போது அந்த ப்ராசஸ், அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் நிறைவடைந்து விடும், முடிந்துவிடும், தீர்ந்துவிடும். அதனால் என்ன நடக்கும்? அப்பொழுது இந்த ப்ராசஸ் நடக்க முடியாது. ஏன்? ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து இணைந்து ஹீலியம் அணுக்களை உருவாக்கிவிட்டன, ஹைட்ரஜன் அணுக்கள் அதனால் தீர்ந்து விட்டன. இது எப்படி எப்பொழுது நடக்கும் என்றால் சுமார் இன்னும் நானூறு அல்லது நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு பின்னர், அதாவது சூரியன் தோன்றி நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் ஆகின்றன. அதாவது நூறு வயது என்றால் சுமார் நூறு வயது என்றால் ஐம்பது ஆண்டுகளில் ஐம்பதாவது வயதில் வயதில் தான் சூரியன் இப்பொழுது இருக்கின்றது. இன்னும் ஐம்பது வருடங்கள், அதாவது இன்னும் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் இவ்வாறே சூரியன் இருந்த பிறகு அதன் அனைத்து ஹைட்ரஜன் அணுக்களையும் ஹீலியமாக அது மாற்றிவிடும். அப்பொழுது ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்காது, ஹீலியம் அணுக்கள் தான் இருக்கும், நிறைந்திருக்கும். நீங்கள் அறிவீர்கள், ஹீலியம் அணுக்கள் எப்பொழுதும் எந்த ஒரு பொருளையும் உப்பச் செய்யும் என்று. அதாவது நாம் கண்டிருப்போம் பேராஷூட். பேராஷூட் என்பது மேலே கிளம்பி செல்வதற்கு அல்லது பெரிய ஒரு பெலூன் இந்த காற்றில் மேலே கிளம்பி செல்வதற்கு அதில் நிரப்பப்படும் ஹீலியம் வாயுதான், ஹீலியம் அணுக்களை கொண்ட ஹீலியம் வாயுதான் காரணம். இதன் காரணமாகத்தான் அவை மிகவும் ஒரு சிறிய பெலூனாக அல்லது சிறிய பெரசூட்டாக இருந்து அது உப்பி மிகப்பெரிய பெரசூட்டாக மாறுகின்றது ஹீலியம் நிரப்பப்பட்டதனால். அவ்வாறு நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் கழித்து ஹீலியம் வாயுவே இந்த சூரியனில் நிரம்புவதனால் சூரியனும் ஒரு பெரிய பெலூனை போன்று உப்பத் தொடங்கும். இப்பொழுதே சூரியன் இலட்சக்கணக்கான கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு பருப்பொருள். சூரியனை விட சுமார் பத்து லட்சம் மடங்கு மிகப்பெரிய ஒரு பருப்பொருள். ஆனால் அந்த காலத்தில் இது இப்பொழுது இருக்கும் அளவை விட பல மடங்கு மிகவும் பெரியதாகி கொண்டே செல்லும். சூரியன் ஒரு பெலூன் உப்புவதை மாதிரி உப்பிக்கொண்டே செல்லும். அப்ப அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் சூரியன் இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து மெல்ல மெல்ல பெரிதாகிக் கொண்டே வந்து முதலில் சூரியனிற்கு மிகவும் அருகில் இருக்கும் கிரகமான புதன் புதன் கிரகத்தை விழுங்கிவிடும். பிறகு வெள்ளி கிரகத்தை விழுங்கிவிடும். பிறகு மெல்ல மெல்ல வந்து பூமியை நெருங்கும். பூமியை அது விழுங்குவதற்கு முன்னரேயே பூமியில் சொல்ல முடியாத அளவு வெப்பம் அதிகரித்து பூமியில் எந்த ஒரு உயிர் வாழ்க்கையும் நிகழாத நிலை ஏற்படும். அந்த காலத்தில் இந்த சூரியன் இந்த பூமியில் இருந்து வெளிக்கிளம்பி இந்த பிரபஞ்சத்தில் வேறோ வேறு எங்காவது ஒரு எக்ஸோ பிளானட்டில் வாழ்வதற்கான கண்டுபிடிப்புகளை மனிதன் நிகழ்த்தியிருந்தால் அங்கு சென்று மனிதன் சேஃபாக வாழுவான். அல்லாவிட்டால் பூமியிலேயே இருந்தால் நிச்சயமாக மனித குலம் அழியும் நிலை ஏற்படும் இந்த சூரியனது வெப்பத்தின் காரணமாக. பின்னர் அது இன்னும் பூமிக்கு அருகில் வந்து பூமியையும் தன்னுள்ளே ஈர்த்து கொள்ளும். சூரியனிலிருந்து உருவான பூமி சூரியனிற்கு உள்ளே சென்று ஐக்கியமாகிவிடும். அப்போ மேலும் அது இன்னும் உப்பிக்கொண்டே சென்று பெரிதாகிக் கொண்டே சென்று மார்ஸ் கிரகத்தையும் பெரும்பாலும் விழுங்கிவிடும். அல்லது செவ்வாய் கிரகத்தில் மிக அருகில் சென்று அந்த உப்பும் ப்ரொசஸ், அந்த பெரிதாகும் ப்ரொசஸ் நிறைவுறும். சில வேளை மார்ஸ் கிரகத்தினையும் அது தன்னுள் ஈர்த்து கொண்டு வியாழன் கிரகத்திற்கு அருகில் சென்று அந்த ப்ரொசஸ் தற்காலிகமாக நிற்கும். அப்பொழுது வியாழன் சனி கிரகம் இப்பொழுது உள்ள நிலையில் மிக குளிரான கிரகமாக இருக்கின்றன, கிரகங்களாக இருக்கின்றன. அந்த நேரத்தில் அவை வெப்பமாக மாறி மெல்ல மெல்ல அங்கு உயிர்கள் தோன்றக்கூட, அதாவது வியாழனில் உயிர்கள் தோன்ற முடியாவிட்டாலும் வியாழனை சுற்றி வரும் துணைக்கோள்களிலும் சனி கிரகம், சனி, யுரேனஸ், நெப்டியூன் கிரகங்களை சுற்றி வரும் துணைக்கோள்களிலும் உயிர்கள் தோன்ற காரணம் சாத்தியக்கூறுகள் ஏற்படவும் கூடும். ஏனென்றால் இந்த ப்ரொசஸ் ஒரு நாள் ரெண்டு நாளில் இடம்பெறாது. மனித ஆயுள் ஒரு நாள் ரெண்டு நாள் மாதங்கள் வருடங்கள் அளவில் கணக்கிடப்படும். ஆனால் விண்வெளியில் உள்ள பருப்பொருட்கள், சூரியன் மாதிரியான பருப்பொருட்களின் ஒரு நாள் என்பதே ஒரு மில்லியன் ஆண்டுகள் வரை, ஒரு நாள் ஒரு மில்லியன் ஆண்டுகள் என்ற வகையில் தான் கணக்கிட வேண்டும். அந்த வகையில் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு இந்த ப்ரொசஸ் நடக்கும். எனவே அந்த குறுகிய அந்த காலத்தில் ஜூபிட்டர், சட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன் போன்ற கிரகங்களை சுற்றி வரும் நிலாக்களில் உயிர்கள் தோன்றவும் சாத்தியம் பிறக்கும். சரி, ஆகவே ஏறத்தாழ வியாழன் கோள்கள் கோளிற்கு அருகில் சென்று மிகப்பெரிய ஒரு பருப்பொருளாக சூரியன் அப்பொழுது இருக்கும். அது மில்லியன் கணக்கான ஆண்டுகள் அவ்வாறு தான் இருக்கும். ஒரு ரெட் ஜெயண்ட் என்று கூறுவார்கள் அந்த நிலையை, ரெட் ஜெயண்ட். இப்பொழுது பீட்டல் ஜூஸ் என்ற ஸ்டார் அந்த நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இது பற்றி வேறொரு வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஆகவே சூரியன் அந்த ரெட் ஜெயண்ட் என்ற நிலை மில்லியன் கணக்கான ஆண்டுகள் அவ்வாறு இருக்கும். பிறகு அந்த மில்லியன் கணக்கான ஆண்டுகள் கழிந்த பிறகு அது இப்பொழுது இந்த ஹீலியம் வாயுவின் காரணமாகத்தான் உப்பியது. அந்த ஹீலியம் வாயு மெல்ல மெல்ல தீரத் தொடங்கும். அப்பொழுது ஹீலியம் வாயை விட ஹெவியான பாரமான வாயுக்களான கார்பன், நியான், ஆக்சிஜன் போன்ற வாயுக்களை சூரியன் எரிக்க தொடங்கும். அதன் காரணமாக மீண்டும் உப்பிய நிலையில் இருந்த சூரியன் சிறிதாகிக் கொண்டே வரத் தொடங்கும். அது மெல்ல மெல்ல சிறிதாகி சிறிதாகி கொண்டு வந்து இப்பொழுது வியாழனுக்கு அருகில் இருந்த அந்த சூரியன் செவ்வாய் கிரகம் ஏற்கனவே இருந்த அந்த ஒழுக்கினை அடையும். அப்புறம் செவ்வாய் கிரகம் பெரும்பாலும் இருக்க மாட்டாது, ஏன் சூரியன் அதனை விழுங்கி இருக்கும். பிறகு சிறிதாகி கொண்டே வரும்போது சூரியன் இருந்த சாரி பூமியை சுற்றி கொண்டிருந்த அந்த ஒழுக்கினை அடையும். ஆனால் பூமி இருக்க மாட்டாது, ஏற்கனவே சூரியன் விழுங்கி இருக்கும். அவ்வாறு மேலும் சிறிதாகி சிறிதாகி கொண்டே வந்து வெள்ளி, புதன் போன்ற கோள்கள் சுற்றி கொண்டிருந்த ஒழுக்குகளையும் அடைந்து சூரியன் அந்த மையத்தில் இப்பொழுது எங்கே இருக்கிறதோ அதே இடத்தில் அதே அந்த ஸ்பேஸில் வந்தடையும். ஆனால் அதே வடிவில் அல்ல, அதனை விட சிறிது. இப்பொழுது சூரியன் இருப்பதை விட மிகவும் சிறிதாக மாறும். அது மெல்ல மெல்ல மில்லியன் கணக்கான ஆண்டுகளை எடுத்து சிறிதாக மாறும். அவ்வாறு சிறிதாக மாறும். எவ்வளவு சிறிது என்றால் பூமியின் அளவை ஒத்த ஒரு ஸ்டாராக மாறும். பூமி சூரியனை விட பத்து லட்சம் மடங்கு சிறியது. அவ்வளவு சிறிய ஒரு ஸ்டாராக சூரியன் மாறிவிடும். ஏனென்றால் சூரியனில் உள்ளே அப்பொழுது இருப்பது அது ஹெவியான பாரமான வாயுக்கள் தான், கார்பன் போன்ற பா பாரமான வாயுக்கள் தான். ஆகவே சூரியன் அதனால் இப்பொழுது அதன் நியூக்ளியர் ப்ராசஸ் அங்கு நடைபெறவில்லை. அதாவது ஹீலியம் வாயுவாக ஹைட்ரஜன் வாயுக்கள் இணைந்து மாறும் அந்த ப்ராசஸ் நடக்கவில்லை. எனவே சூரியனால் இப்பொழுது அது வெளியிடும் அந்த வெப்பத்தையோ அந்த ஒளியையோ வெளியிட முடியாது. அப்பொழுது மிக சொற்பமான ஒளியை மட்டுமே வெளியிடும். அந்த நேரத்தில் Jupiter, Saturn, Uranus Uranus, Neptune போன்ற கிரகங்கள் சூரியனை விட்டு விலகி எங்கோ சென்றிருக்கும். ஏனென்றால் சூரியனது ஈர்ப்பு ஆற்றல் அது மிக சிறியதாக ஒரு ஒயிட் டுவோஃப் என கூறுவார்கள். பூமியின் அளவை ஒத்த நட்சத்திரமாக, ஒரு வெள்ளை நிற சிறிய நட்சத்திரமாக, ஒளி இழந்த சிறிய நட்சத்திரமாக மாறும்போது அதன் ஈர்ப்பும் மிகவும் குறைந்திருக்கும். அதனால் அதனால் ஏனைய அந்த தூரத்தில் உள்ள கிரகங்களை ஈர்ப்பினால் கவரக்கூடிய ஆற்றலும் அதற்கு இருக்காது. எனவே தூரத்தில் உள்ள கிரகங்கள் எங்கோ சென்று விண்வெளியில் மறைந்து இருக்கும். சரி, இப்பொழுது இந்த ஒயிட் டுவோஃபாக ஆகிய சூரியன் பல பில்லியன் கணக்கான ஆண்டுகள், பில்லியன், மில்லியன் அல்ல, பில்லியன் கணக்கான ஆண்டுகள் அல்லது ட்ரில்லியன் கணக்கான ஆண்டுகள் அவ்வாறு மிக சொற்பமான ஒளியை வெளிப்படுத்தி கொண்டு இருந்த பிறகு அந்த ஒளியும் மெல்ல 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 மங்கி இருண்ட ஒரு நட்சத்திரமாக மாறிவிடும். அந்த இருண்ட நட்சத்திரம் இன்னும் பில்லியன் கணக்கான ஆண்டுகள் இருந்த பிறகு இந்த பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சமாக அது ஒன்று கலந்துவிடும். இதுதான் சூரியனது எதிர்காலம். சூரியன் போன்ற நட்சத்திரங்களின் எதிர்காலம் இவ்வாறு தான் அமையும். நாம் சுப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சூரியன் ஒரு சுப்பர்னோவாவாக வெடித்து சிதறாது. சுப்பர்னோவாவாக வெடித்து சிதற வேண்டும் என்றால் ஆக குறைந்தது சூரியனை போன்று எட்டு மடங்கு பெரிய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அவ்வாறான நட்சத்திரங்கள் மட்டுமே சுப்பர்னோவாவாக வெடித்து சிதறி அந்த வெடிப்பினூடாக எஞ்சிய பகுதிகள் ஒரு மொலக்யூலர் கிளவுட்ஸாக மாறி மீண்டும் அவை புதிய நட்சத்திரங்களை தோற்றுவிக்கும். ஆனால் சூரியன் அவ்வாறான ஒரு ப்ரொசஸினை மேற்கொள்ளாது. அது ஒயிட் டுவோஃபாக மாறி இந்த பிரபஞ்சத்துடன் பிரபஞ்சமாக இருளில் மூழ்கி கலந்து அவ்வாறே அதன் அந்த வாழ்நாளை முடித்து முடித்து கொள்ளும். இதுதான் சூரியனது எதிர்காலம் ஆகும். ஆகவே இது போன்ற ஆச்சரியமான விண்வெளி தொடர்பான வீடியோக்களை, உங்கள் சிந்தனையை தூண்டும் வீடியோக்களை காண தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.